வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 1318 பகுதி 455 வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பாடல் இரு ராகங்களை கொண்டு அமைந்ததாக பாடியுள்ளார் குருஜி AS Raghavan அவர்கள். முதல் ராகம் சக்கரவகாம், இரண்டாவது ராகம் குத்தலவாரணி. இவ்விரு ராகங்களிலும் இப்பாடலை கேட்டு மகிழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா. முதல் ராகம் சக்கரவாகம்.
வாதினையடர்ந்த வெவ்விழியார் தங்கள் மயமதொழிந்து தெளியேனே.
வாதினையடர்ந்த வெவ்விழியார் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே.
மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே.
மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே.
ஆதியோடும் அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே.
ஆதியோடும் அந்த மாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே.
ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே.
அனதனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடுமயில் என்பது அறியேனே.
நாதமோடு என்ப
நாதமோடு விந்து வானமுடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து என்னையாழ்வாய். சூரகுலம் வென்று பாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே.
சோகமது தந்து
இரண்டாவது ராகம் குந்தல வராளி.
பதினையடந்த வேல்விழியா தங்கள் மகம தொழிந்து தெளியேனே. மமலர்கள் கொள் மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியே. ஆயோடும் அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரிகேனே. அனதனி மந்தருநிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே. நலமோடும் பிந்துவான உடல் கொண்டு நானிலமறையினை திருவேனே. நகமணி என்ற நாகநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகே. யோகி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து என்னையாழ்வாய். சுரகுலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே சுகமது தந்து என்னையாழ்வாய்.
மீண்டும் பகுதி 456இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா.